Hello guys, welcome to my channel. இப்போது நான் எங்கே போகிறேன்டா, மலேசியாவுக்கு போகிறோம். Malaysia, Japan to Malaysia. நான் இப்போ நான் ஏர்போர்ட்டு போயிட்டு இருக்கிறேன். ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் எனக்கு ட்ரெயின் வந்துடும். ட்ரெயின் வந்தோடனே நான் ஏர்போர்ட் போயிடுவேன். ஒரு ஏர்போர்ட்டுக்கு இங்கேருந்து ட்ராவல் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் பிடிக்கும். அங்கே போய்ட்டு உங்களுக்கு நான் ஏர்போர்ட்டையும் காட்டுறேன். போர்டிங்லாம் போட்டுட்டு கொஞ்சம் மெசேஜ் பண்ணுறேன். அந்த ஏர்போர்ட்டையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதான் நம்ம ஒரு ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் தான் நமக்கு. ஹேண்ட் லக்கேஜோடு நம்ம கிளம்புறோம். நான் கிளம்புறேன். ட்ரெயினுக்கு ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சரி, வந்த பிறகு கிளம்ப வேண்டியதுதான்.
まもなく白岡、白岡。お出口は。
இப்போ நம்ம டோக்கியோ வந்தாச்சு, ரயில்வே ஸ்டேஷனு. இப்போ இங்கேருந்து நம்ம நரிட்டா ஏர்போர்ட்டுக்கு போகணும். நரிட்டா ஏர்போர்ட்டு வந்து ஃபிஃப்டி மினிட்ஸ் இங்கேருந்து. நம்ம ரெஸ்ட் ரூம் போயிட்டு லைன் எந்த ட்ரெயினுன்னு பிடிக்கணும். நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த லைன் தான் நமக்கு ஆறு இதில் தான் நம்ம பார்க்கணும். போய் பார்ப்போம். ஜோபன் லைன் நரிட்டா, நரிட்டா பார்த்து போக வேண்டியதான்.
நம்ம வந்து ஏர்போர்ட் வந்துட்டோம் நரிட்டாக்கு. நரிட்டாவில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நமக்கு ஒம்பது இருபத்தஞ்சி ஃப்ளைட்டு. வாங்க உள்ளே பார்ப்போம். நான் உள்ளே அப்படியே காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே பாருங்கள். டெபாச்சர் அந்த போட்டிருக்கேன், இன்டர்நேஷ்னல் டெபாச்சர்ன்ட்டு. தேர்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோருக்கு போவோம். மேலே எப்படி இருக்குன்ட்டு போய் பார்ப்போம். ஜப்பான் டு கோலாலம்பூர் ஏர்போர்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஜப்பான் ஏர்போர்ட் நல்லா இருக்கா?
டூ நம்ம போகிற ஃப்ளைட் வந்து பத்திக் ஏர்லைன்ஸு. செக்கிங் நம்பர் ஐயில் நடக்குது. ஒம்பது இருபத்தஞ்சுக்கு ஃப்ளைட்டு. நாங்கள் போய் போவோம், ஐக்கு போவோம். நம்ம போர்டிங்கை முடிச்சுட்டு நேராக மேலே போயிட்டு சும்மா சாப்பிட்டுவிட்டு, ஷாப்பிங் சாப்பிட்டுவிட்டு, ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே டின்னர் சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு கிளம்ப வேண்டியதான். நான் போர்டிங் முடிச்சுட்டு லைனில் வரேன் பார்த்துக்கிட்டு. ஒரு ஓப்பன் உள்ளே போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் எல்லாரும். கேமரா எடுத்துட்டு இருக்கிறான். ரொம்ப கூட்டம், இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க. இதுதான் ஜப்பான் ஏர்போர்ட்டு. டிப்பாச்சரு அரைவல் வேறு, அது தனியாக இருக்கும். நல்லா இருக்கா பார்க்க. அப்படியே ஏறி மேலே வந்தாச்சு. மேலே வந்த பிறகு ரெகுலர் ஷாப் ஷாப்பு தான் செவன் லெவன். அந்த சைட்லாம் ஃப்ளைட்டு போகிற ஏரியா இருக்கும். அதான் காட்டுறேன். நான் ஷாப்பு பார்க்க செவன் லெவன் நல்லா இருக்குது. நம்ம செவன் லெவன் ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிட்டு ஃப்ரீயாக ஃப்ளைட்டை பார்த்துட்டு பார்ப்போம். ரெகுலர் ஹாட் லேத்தே இருக்கும். வச்சுருக்கேன் ஸ்லோ ஆட்டோமேட்டிக்காக நல்லாயிருக்கும் லேத்து. நம்ம குடிக்கிற லேத்து தான். காஃபி வாங்கி குடிச்சிட்டு போக வேண்டியதான்.
என்னடா இருக்கு?
என்ன பண்ணாது? பெட்ரோல் வந்தா எடுத்தா இப்போ ஓட்ட எடுத்தா என்ன பண்ணணுன்ற?
பெட்ரோல்.
போர்டிங்லாம் முடிஞ்சாச்சு. போர்டிங் முடிச்சுட்டு இமிக்ரேஷன் கிளியர் பண்ணிட்டு உள்ளே வந்தாச்சு. எனக்கு வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆள் கூட வர்றாப்புல, அவர் கூட அப்படியே ஜாயின் பண்ணி போயிட்டு இருக்கிறேன். போய் பார்ப்போம். அவங்க ஊருக்கு இந்தியாவுக்கு போகிறாங்க, நான் மலேசியா போகிறேன். இதான் பார்த்துக்கங்க. அப்படியே ஜப்பான் ஏர்போர்ட்டில் கெடுபடி ஜாஸ்தி தான். நார்மலாக விசிட்டிங்கில் வர்றவங்க உள்ளே விட மாட்டான். சில என்கொயரிலாம் பண்ணுவாங்க. என்கொயரி பண்ணிட்டு தான் உள்ளே விடுவான். அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு உள்ளே விட, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிபோர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி ஜப்பானை பொறுத்த வரைக்கும். நம்ம இப்போ வந்து வெயிட்டிங் ஹால் போயிட்டே இருக்கலாம். வெயிட்டிங் ஹால் போகிற ரூட்டு தான் இதுதான். இது வந்து உங்கள் ஷாப்பு பாருங்கள், டெக்ஸ் ஃப்ரீயா சிபா. இதெல்லாம் ஹிபாரா ஹிபாரா இதெல்லாம் ஸ்வீட்டுங்க. ஸ்வீட்டு இதெல்லாம் ஒரு ஸ்வீட்டாக வச்சுப்பாங்க, நல்லாயிருக்கும். எல்லாம் டியூட்டி ஃப்ரீ தான். எல்லாம் வாங்கிட்டு போகலாம். அப்படியே காட்டுறோம் பாருங்க. ஜப்பான் ஃபுட் ஹால். இங்கெல்லாம் ஹலால் ஃபுட்லாம் கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு. யாருக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இருக்காது. ரொம்ப பொம்மை வச்சுக்கலாம். ஓகே, இதோட நாங்கள் ஃப்ளைட்டில் இருந்த காட்டுறேன். நம்ம வெயிட்டிங் எனக்கு டைம் ஆச்சு. ஒம்பது இருபத்தஞ்சி ஃப்ளைட்டு. மணி இப்போது எட்டரை. இது கொஞ்சம் தூரம் நடக்கணும். நான் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு அதோட முடிச்சுக்கிறேன். மலேசியாவில் தான் அடுத்த வீடியோ போட முடியும். பார்ப்போம் மலேசியா எப்படி இருக்குன்னு. அதோட நான் ஃப்ளைட்டு உள்ளே இறங்க வேண்டியதான் முடிஞ்சு போச்சு. பார்ப்போம். எனக்கு கேட்டு வந்து எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு கேட் நம்பரு. நாங்கள் தான் போகிறோம், நோக்கி போகணும். நாங்கள் பார்ப்போம்.
எல்லா மக்களும் போயிட்டு இருக்குது. Flight mass airlines, Japan airlines எல்லாம் போயிட்டு.
ஃப்ளைட் அழகாக பறந்து வருது பாருங்க. என்ன ஃப்ளைட் அது?
எட்டு ஐம்பத்தஞ்சு கரெக்டாக அடிக்கிறாங்க. வியட்நாம் அன்னைக்கு எல்லாம் போனாங்க. இறங்குறாங்க.
ம், அரைவில்
இல்லையே, வீலி ஏன் மேலே அரைவா?
இல்லை இல்லை அரைவில் அரைவில்
எங்க போய் இறங்குறாங்க? இதுக்கு மேலே.
பட் மலேசியா.